வணக்கம் மக்களே, சிவகங்கை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். நான் என் தொகுதியில் ஏழு முறை நாடாளுமன்றத்தை அலங்கரித்த நிதியமைச்சராகவும் இருந்த சீனாத்தான குடும்பம் தான் இது வரைக்கும் எம்பியாக இருந்தாங்க. கார்த்திக் சிதம்பரம் காலையில் ஓட்டு கேட்டு ஒரு பேட்டியில் பேசிகிட்டு இருக்கார் மேடையில். என்ன ஒரு அசிங்கமான நிலைமன்றீங்க. முதல்வரோட காலை உணவு திட்டத்தில் அதை நினச்சாவது நீங்கள் ஓட்டு போட்டுருங்க காங்கிரஸ்க்கு அப்படின்றாரு. முதலமைச்சரோட திட்டத்துக்கும் காங்கிரஸா ஏழு முறை ஆட்சியில் இருந்த உனக்கும் என்ன சம்பந்தம்? சிவகங்கை தொகுதிக்கு நீ எதுவுமே செய்யலை, அதனால அதை சொல்லி ஓட்டு கேட்க முடியலை, மக்கள்கிட்ட போய் வாக்குக்கிட்டு நிற்க முடியலை. வெக்கமா இல்லையா? ஒரு தொகுதிக்கு ஒரு எம்பியா இருந்து ஏழு முறை வந்து நாடாளுமன்றத்தை அலங்கரிச்சு, அதை விட பெருசா நிதியமைச்சராக இருந்து வாரிசு அரசியல் பண்ணி தொகுதிக்கு எதுவுமே செய்யாத நீங்கெல்லாம் தமிழகத்தின் சாபக்கேடு மட்டும் இல்லை, சிவகங்கையின் பெரும் சாபக்கேடு. சீனாத்தான குடும்பம் என்ன சிவகங்கை மாவட்டத்துக்கு ஓட்டு போட நேர்ந்து விட்ட ஆடுகளா நாங்க? மக்கள் மக்கள் நாங்க சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மக்கள் சீனாத்தான குடும்பத்திற்கு வாக்களிக்க நேர்ந்து விடப்பட்ட ஆடுகளான்னு கேட்கிறேன். நாங்க ஏன் உனக்கு ஓட்டு போடணும்? தொகுதி பக்கம் நீ வந்த நல்லதில்லை. மக்கள் கேள்வி கேட்டு உன்னை சுத்தி வளைச்சிட்டாங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்கோம், கொந்தளிச்சு போயிருக்கோம். ஓட்டு கீட்டு கேட்டு பக்கம் தொகுதி பக்கம் வந்துடாத.